ஐயோ இல்லடா, இல்லை இல்லை இல்லை, நான் ஹோம்ஒர்க்லாம் முடிக்கல. ம் சரி, நீ முடிச்சிட்டே என்னன்னு கேட்க தான் உனக்கு ஃபோன் பண்ணேன். ஆ நாளைக்கு காலைல வந்து கிளாஸில் பார்த்துக்கலாமா? ம் சரி. என்ன குட்டி, புரியல. ஆ இன்னும் இல்லை குட்டி, இனி தான் சாப்பிடணும். என்னன்னு தெரியல. ஆ ஆ அம்மா தான் சமைப்பாங்க. ம் டோனி ஃபோன் கொடு. ஏய் பொட்டி, பேசிக்கிட்டு தானே இருக்கேன். ஆ என்ன குட்டி? ஆமாம் ஆமாம், அவாதான் அந்த சீனியா வரதா. ஏய் யார்கிட்ட பேசுற? அம்மாட்ட சொல்லி கொடுக்கட்டுமா? சொல்லு, எனக்கு என்ன? ஏய் செல்ல குடுடி, ஏதோ பையன்கிட்ட தானே பேசுற. ஆளையும் மூஞ்சியும் பாரு. சிப்பா. அம்மா அம்மா அம்மா. ஏய் இந்தா கோல் முட்டை போயிடுச்சு. இரு கொஞ்ச நேரம், நான் உன்கிட்ட அப்புறம் பேசுறேன். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி மண்ணாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி. அம்மா வாமா, சீக்கிரம் வாமா. ஏ சாமி, என்ன நடிப்பு! இந்த மாதிரி ஒரு நடிப்பை எங்கேயும் பார்க்க முடியாது. என்னடி உனக்கு பிரச்சனை? என்னடி ரெண்டு பேருக்கும் என்ன? ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க? படிச்சுட்டு இருக்கேன், பார்த்தா தெரியல. இந்த ஏட்டி அவ பாரு என்ன அழகா உட்காந்து படிக்கிறா. ஏண்டி மாடே, படிக்கிறவளையும் சண்டை போட்டுக்கிட்டு கெடுத்துக்கிட்டு நிக்கிறியாடி? நீயே தான் உருப்படாம போற, அவளாவது ஒழுங்கா படிக்கட்டுமே. போட்டி எத்த வேலை செய்யற என்னையும் நிம்மதியா வேலை செய்ய விடுறது கிடையாது, படிக்கிற அவளையும் நிம்மதியா படிக்க விடுறது கிடையாது. இப்படியே சேட்டை பண்ணிக்கிட்டு இரு, உன் கையை கால முறிக்கிறேன். எம்மா இம்மா நேரம் அவ செல்லு பார்த்துக்கிட்டு இருந்தா, குட்டி குட்டின்னு யாருக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இருந்தா. ஆமா, என் ஃப்ரெண்டு கிட்ட பேசினேன். ஏம்மா என் ஃப்ரெண்டு குட்டிமா தெரியும்ல, இந்த உனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்களா புவனேஸ்வரி, அவைய மவமா? ஆமா புவனேஸ்வரி மவ குட்டிமா. அவளை தாம சாட்டா குட்டின்னு கூப்பிடுவோம். இன்னைக்கு அவளுக்கு உடம்பு முடியலன்னு பள்ளியோட வரலமா, அதான் ஃபோன் பண்ணி என்ன படிக்கணும்னு கேட்டா. அவகிட்ட சொல்லிட்டு அப்புறம் புக் எடுத்து படிச்சுட்டு இருந்தம்மா. அதுக்குள்ளே வந்து இவ செல்லு கேட்டுக்கிட்டு செல்லு தரலன்னு உன்கிட்ட வந்து நான் படிக்கல, செல்லு பேசிக்கிட்டு இருக்கேன், பையன்கிட்ட பேசுறேன்னு சொல்றாமா. ஏண்டி உனக்கு என்ன வயசு ஆகுது? இந்த வயசுல இவ்வளவு பேச்சு பேசுற? இந்த சத்யா ஒழுங்கா இருந்துக்க பாத்துக்கோ. இதே மாதிரி எதுவும் பண்ணிட்டு கிடந்த நாக்க இழுத்து வச்சு சூடு போட்டுருவேன். எல்லாம் நல்லா அவளையே நம்பு. அவ உன்னை எப்படி ஏமாத்துறா தெரியுமா? இப்ப தெரியாதுடி, இப்ப தெரியாது உனக்கு. பாத்தியம்மா உன்னைய வாடி போடிங்கிற. இந்த செல்ல எவ்வளவு நேரம் தான் அவளே வச்சிருப்பா? எனக்கு ஃப்ரெண்டோலாம் இருக்காங்களே, நானும் அவியட்டெல்லாம் பேச வேணாமா? ரெண்டு பேருக்கும் முதல்ல செல்ல கொடுங்க. செல்லு ஒண்ணு மாட்டிக்கிச்சுமா உங்ககிட்ட. ஐயய்ய சாமி, அதுக்கு மட்டும் வாய் இருந்ததுன்னா கத்தி அழுவும் போல. இங்காரே காலையில நான் 4 மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும். ஒழுங்கா செல்லு ஜார்ஜ் போட்டு வைங்க பாத்துக்கோங்க. நான் ஜார்ஜ போட்டுட்டேமா. ஏய் செல்ல கிட்ட தொட்ட கையை அப்படியே கோடிகள் நெருக்கிற மாதிரி துண்டு துண்டா நெருக்கி பொறிச்சிரும் பாத்துக்கோ. அப்படியே ரெண்டு பேரும் கத்திக்கிட்டு கிடங்க, நான் நல்லா படிக்கிறேன் உட்காந்து. ச்சே, இந்த வீட்டுல நிம்மதியா படிக்க கூட முடியலப்பா. கழுத கழுத போ கழுத, ஒழுங்கா படிக்கிற வழியா பாரு. நாளைக்கு வேற மார்கழி 1, சீக்கிரம் வேலையை முடிச்சாதான் விடிய கிளம்புற வெள்ளனமா எழுந்து வீடு வாசல தொளிச்சிட்டு இந்த வாசம் முழுக்க கோலம் போட முடியும். செல்லு எங்கிட்டு தான் இருக்கே. பவு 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 மாட்டுனியா அம்மா கிட்ட நல்லா வாங்கினியா? கழுத கழுத.
ஏய், மூஞ்ச உடைச்சிட பாத்துக்க. சோடா புட்டி ஆளையும் மண்டியும் பாரு. எம்மா எம்மா, எங்க வா சீக்கிரம். கோல் முட்டி கோல் முட்டத்துல மொத ஆளா நிக்குது. ச்சே. எம்மா, இந்தா என்னையே பாருமா. டி, உன் பக்கம் தானடி பாத்திருக்கேன். எம்மா எம்மா, நேற்று ராத்திரி சரியான கனவுமா. நம்ம எல்லாரும் கார்ல போனோமா, அப்போ லாரி வந்து நம்ம மேலே ஏறிடுச்சு. உனக்கு இந்நேரம் பார்த்தாலும் இப்படித்தான் கனவு வரும். ஏன் சத்யா, செல்லுல 4 மணிக்கு அலாரம் வைக்க சொன்னேனே, வச்சியா? வச்சிருக்கம்மா. கரெக்டாக அலாரம் அடிக்கும்ல? அம்மா, அவளை அந்த பேனை போட சொல்ல, ஒரே கொசுவா கடிக்குதும்மா. இது என்ன குளிர் குளிருது, பேன் போடுறாங்களா உனக்கு? அதை சொல்லுமா. சீ, இவனா என்ன பிறவி மனுஷ பிரியா இவ? எனக்குன்னா ஒன்றும் குளிர்ல, எனக்கு பேன் வேணும். இந்த அப்ப எடுத்து உன் பக்கத்துல வச்சுக்கோ. உனக்கு வேணும்னா நீ வந்து போட்டுக்கோ. என்ன என்ன வேலை வாங்குற? ஏய், நான் வச்ச அடிமடி நீ. என்னம்மா, என்ன அக்காவை இப்படி எல்லாம் பேசிக்கிட்டே? எம்மா, நீ ரொம்ப இவளை செல்லம் கொடுக்கறதால தான் இவ இப்படி எல்லாம் பேசுறான். பள்ளிக்கூடத்துல வந்து அக்கானே கூப்பிட மாட்டேங்கிறா தெரியுமா? பள்ளிக்கூடத்துல வந்து பேர் சொல்லி பேர் சொல்லி கூப்பிடுறாமா. அது மட்டும் இல்லாத சோடா புட்டுன்றாமா. இவளை இனிமே கொஞ்சம் ஒழுங்கா இருந்துக்க சொல்லு. நான் ஸ்கூல்லலாம் அடிச்சிருவேன் பார்த்துக்கோ. எம்மா, அம்மா கொரட்டை விட்டு பல மணி நேரம் ஆச்சு. பாவம், ஒருத்தர் பரிதாபமா யாருக்கிட்டே புலம்புறாரு. அம்மா, என்னடி என்னடி என்னடி, படுத்து தூங்குங்கடி. காலையில இருந்து மாடு கணக்கா உழைச்சிட்டு இப்பதான் வந்து படுத்தேன். நிம்மதியா படுக்க விடுறீல? வீட்டுல ஒரு வேலை செய்யறீலாட்டி எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு அம்மா தானே செய்யறேன். என்ன உடம்பு வலிக்குது? இல்ல கங்காரு குட்டிய மாதிரி ரெண்டும் ரெண்டு பக்கமும் என்னமோ போய் இழுத்து பிடிச்சு வச்சுக்கிச்சு. பிச்சு எடுத்துருங்க ரெண்டு பேரும் என்னைய. தூங்குங்கம்மா சத்த. ஏய், செல்லு இந்த பக்கம் இருக்க பாரு, எடு. ஜாலியாக செல்லு பார்க்கலாம். நாளைக்கு எனக்கு எக்ஸாம் இருக்கு காலையிலேயே, நான் தூங்க போறேன். நீ வேணா செல்லு பார்த்துக்கோ. ஹாப்பி தானடி, அதுக்கே அப்படி அலற? உனக்கு என்ன மதிய பரிச்சேன், எனக்கு காலையிலே பரிச்சல்ல. நானும் 4 கொஸ்டின் படிக்கவே இல்லை. சரி சரி, தூங்கு தூங்கு. ரொம்ப சில்லு சில்லுங்குதே. பாத்தி அந்த குட்டிய பாய தனியா இழுத்துக்கிட்டு போயிட்டதை பாரு. அடுத்த ஒரு இடத்துல படுத்து எந்திக்கிறது கிடையாது, ஊர் உலகமே சுத்துறது. குருவி சத்தமெல்லாம் கேக்குது. விடிஞ்சிடுச்சா என்னன்னு தெரியல. மணி எத்தனை? ஆத்தி, மணி இப்பதான் 2 ஆகுதே. மூத்த மாவா தங்கம், நீ தாண்டி வளர்ந்து இந்த குடும்பத்தையே பாத்துக்கணும். இப்பவே அம்மாவுக்கு கொஞ்சம் பொறுப்பா கூட மாட ஒத்தாசை பண்ற. ஆனா இந்த சின்ன கழுதை என்னன்னா கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம தெரியுது. இது நிலைமை என்ன ஆக போகுதுன்னு தெரியல. நான் ரெண்டு மக்களையும் நினைச்சா எனக்கு ஒரே பயமா இல்ல இருக்கு. நகை விலைவாசி விற்கிறத பார்த்தா என் பிள்ளைகளுக்கு நான் எப்படி கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு தெரியலையே கடவுளே. ஐயோ என்ன இது, 2 மணிக்கு முழிப்பு வந்ததும் தூக்கமே வர மாட்டேங்குது. என்னென்னத்தையோ பத்தி மனசை போட்டு குழப்பிக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு கிடக்க வேண்டியதா இருக்கு. அப்படியே சித்த கண்ணை மூடும், தூக்கம் வராது. இனிமே என்ன செய்யறதுன்னு தெரியல. ராத்திரி இந்த சுந்தரிக்கு சோறு வச்சாலும் என்னன்னு தெரியல. பாரு, விடிய விடிய குலைச்சிக்கிட்டு கிடக்கு. அக்கா எந்திரிச்சிச்சா என்னன்னு தெரியல. அது எப்பவும் நமக்கு முன்னாடி எழுந்து வாச தெளிச்சு கோலம் போட்டுடும். லட்சுமி வேற காலங்கத்தாலே சாணி எடுக்க போனா கையாமையான்னு கத்துவா. என்னமோ அவ வீட்டுல இருந்து அஷ்டலட்சுமி எடுத்துக்கிட்டு வர மாதிரி தான் பேசுவா. அவ வீட்டு மாட்டு சாணி எடுத்து 4 வாசல்ல தெளிச்சு விட்டா அவளுக்கு தானே சந்தோஷம். விளங்காத சிரிக்க என்னன்னு சொல்றது. எப்பா என்ன குளிர் குளிர்தியா சாமி. இந்த குளிர்ல எழுந்து எப்படித்தான் ஒரு மாசத்துக்கு கோலம் போட போறேன்னு தெரியல. பால்காரன் வேற வந்துருவான் வண்டியை தூக்கிக்கிட்டு. சீக்கிரம் போய் பாலை கறக்கணும். அச்சு வசந்தி, காலையில எழுந்துட்டியா? எழுந்துட்டல. இன்னைக்கு மார்கழி ஒண்ணும் இல்லையா? காலையில எழுந்து கோலம் போடணும்ல, அதனாலதான். அட ஆமால, ஐயோ மறந்துட்டேன்டி வசந்தி. மார்கழி ஒண்ணுங்கதையே மறந்துட்டியா? ஆமாடி ஆமாடி, மறந்துட்டேன்டி. நீ சொன்ன பிறகுதான் ஞாபகத்துக்கு வருது. சரி சரி, என்ன சாணி எடுக்கவா வந்த? ஆ ஆமா லட்சு. லட்சு, உன் வீட்டு குப்பை கிட்ட பூசணி செடி ஒண்ணு இருந்ததுல, அது இருக்கா இல்லையா? ஆ இருக்குடி. ஏன்? பூ ஒண்ணு பறிக்கிட்டேன். எதுக்கு? லட்சு, மார்கழி மாசம் வாசல்ல பூசணி பூ வைக்கிறது வழக்கம் தானே, தெரியாத மாதிரி கேக்குற? ஆ சரி சரி. விடிய கிளம்புற வந்துட்டா. ஓசியில சாணி கூட பூசணி பூவை கூடன்னுக்கிட்டு. அம்மா காலமாட வழியிலேயே கட்டியிருக்க? ஆமா ஆமா, நான் முன்னாடி போறேன், பின்னாடி வா. இனிமே நாளையில இருந்து அவ அவளும் சாணி வேணும்னு கேட்டுக்கிட்டு வருவாவ. எவ வந்தாலும் ஒரு கை சாணி 20 ரூபான்னு வாங்கிக்கிட்டு தான் சாணியை கொடுக்கறது பாத்துக்க. ஏய் ஆத்தே, நான் போட்ட கோலமா இது? என்ன அழகா இருக்கு சாமி. ஊரு கண்ணே இனி என் வாசல்ல தான் இன்னைக்கு விளக்கு வைப்போம் விளக்கு வைப்போம். லட்சுமி லட்சுமி, சூரியனை சுள்ளுன்னு அடிக்கிற நேரம் வந்துருச்சு. அக்கா என்ன இன்னும் எந்திரிச்ச மாதிரி தெரியல. இந்நேரம் எழுந்திருந்ததுன்னா நாலு தெருக்கு கேக்குற மாதிரி கத்தி இருக்குமே. ராணிகா ராணிகா, அக்கா எந்திரிக்கலதான் போல இருக்கு. சரி, நம்ம வீட்டு வாசல்ல கோலம்லாம் போட்டு முடிச்சாச்சு. இனி போய் அக்காவை எழுப்பலாம். எல்லா வருஷமும் அக்கா தானே மொத ஆளா கோலம் போடும். இந்த வருஷம் மார்கழி நம்ம தான் மொத ஆளா கோலம் போட்டிருக்கோம். என்னமோ ஒண்ணு மிஸ் ஆகுது. என்னது? பூசணிப்பூ. ஆமா ஆமா, அதை மட்டும் வச்சுட்டா போதும். அப்பா அப்படியே அழகா என் கண்ணையே பட்டுடும் போல இருக்கு. ரெண்டு செல்ஃபி ஒன்று எடுத்து ஸ்டேட்டஸ்ல போட்டு விடுவோம். வசந்தியின் வண்ணமயமான கோலங்கள் கோலங்கள் கோலங்கள், தன் டடடன் டடடன், அழகான கோலங்கள். ரொம்ப நேரமா லட்சுமி தவுக்குல மாதிரி என்னமோ தட்டிக்கிட்டு கிடக்கா, என்ன செய்யறான்னு தெரியலையே. ஒருவேளை நம்மளை விட பெரிய கோலம் எதுவும் போட்டுருவாளோ? பாப்போம். இன்னைக்கு ஊர்ல நம்ம கோலத்தை விட வேற எவ கோலமும் அழகா இருக்கக்கூடாது. அப்படி எவ்வளவு அழகா போட்டிருந்தானா அதை கழிச்சிட்டு தான் மறுவேளை பார்க்கணும் வசந்தி. ஏய் அம்மா, என்ன வலி வலிக்குது சாமி. எவ்வளவு நேரம் தான் இந்த கலர் பொடியை போட்டு நானும் கலர் அடிச்சுக்கிட்டு இருக்கிறதுன்னு தெரியல. இனிமேலும் குனிஞ்சுக்கிட்டுலாம் என்னால கலர் பொடி கொடுக்க முடியாது. மொத்தமா கொட்டி காலையில அப்படியே பரபரன்னு தீத்து விட்டுற வேண்டியதே. இந்த ரோஸ் கலர் இப்படி கொஞ்சம் லைட்டா அப்படியே தீத்து விட்டா போதும், இதுக்கும் சரியா வந்துடும். லட்சு, என்னடி பண்ற? எருமை எருமை. என்ன லட்சு காலையில தடுமாறுறேன்? நான் தடுமாறுறேனா? அங்கேருந்து வந்து தள்ளி விட்டுட்டு ஏண்டி என்ன வேணும் உனக்கு? ரொம்ப நேரமா கீழே குனிஞ்சிட்டு கிடந்தியா, அதான் உழுந்துட்டு எதுவும் எழுந்திருக்க முடியாம கிடக்கேன்னு ஓடி வந்தேன். இல்ல வருவா ஓடி. ஆளி மூஞ்சி பாரு, கோலத்தெல்லாம் கழிச்சு விட்டுட்டு. என்ன வசந்தி? ஐயோ சாரி லட்சு. நீ ஏற்கனவே கோலத்தெல்லாம் காலை வச்சு என்னமோ அழிச்சுக்கிட்டு தான் கிடந்த. வரவேன்னா என்ன சொல்ற? நான் ஒன்னும் கோலத்தெல்லாம் அடிக்கல, கலர் பொடி போட்டுக்கிட்டு இருந்தேன் பாத்துக்கியா. கலர் பொடியா? காலையிலேயே கலர் பொடி போடுவாவ. எவ்வளவு நேரம் தான் குனிஞ்சு குனிஞ்சு கையால கலர் பொடி கொட்டுறது. அதான் ஒட்டு மொத்தமா அப்படியே கொட்டி விட்டு காலில் தீத்தி விட்டேன். நல்லா இருக்குடி. குனிஞ்சு நிமிர்ந்து இருந்தா எக்ஸசைஸ் மாதிரி செய்யறதுக்கு தான் இந்த கோலமெல்லாம் நம்ம விடுறோம். அது உன்னால முடியலையே. இதுக்கு தான் என்னைய மாதிரி ஜிலிமா இருக்கணுங்கிறது. எங்களுக்கு தெரியும், உன் வேலையை வந்துக்கிட்டு போ. வந்துட்டா. ஏட்டி நீ விட்ட கோலமா இது? இல்ல, எங்க அப்பா விட்டது.
ரொம்ப அழகா இருக்குடி, அதுக்கு தான் நானும் இந்த விளக்கு கோலம் தான் போட்டிருக்கேன். ஆனா இதை விட நல்லா பெருசா போட்டிருக்கேன். இருக்கட்டும், யார் பொண்ணே கேட்டா அம்மா சொன்னோம்டே. அம்மா ராணிக்கா எழுந்துட்டாவளா? அவ எழுந்துட்டாவளா என்னன்னு தெரியல. இந்த யார் எழுந்திருக்காங்களோ எழுந்திருக்கலையோ எனக்கு தெரியாதுமா. பால் கறக்கிற நேரம் ஆயிடுச்சு, நான் போய் பால் கறக்குறேன். அம்மா கோலத்தோட இந்த கோலம் கொஞ்சம் அழகா உள்ள இருக்கு, என்ன செய்யலாம்? நம்மளால முடிஞ்சது எதையே செஞ்சு வைக்கலாம். கலக்குவேன் கலக்குவேன் கட்டாங்கட்டி கலக்குவேன் திட்டம் திட்டி கலக்குவேன் பாரு. ஏ கல கலக் ஏ ஏ கலக் கலக். எப்படி அவ வீட்டு கோலத்தை அடிச்சாச்சு. என்னடி இது நல்லா விடிஞ்சிருச்சு போல இருக்கு, இல்ல வெளிச்சமா இருக்கு. ஐயோ விடிய விடிய எப்ப விடியும் எப்ப விடியும்னு பாத்துக்கிட்டு விடியற நேரத்துல நல்லா அசந்து தூங்கிட்டோமே. குட்டிக்கு ரெண்டு எங்க போனுச்சுங்க? இவ்வளவு கூட நம்மள எழுப்பி விடல பாத்தியா? ஐயோ 4 மணிக்கே எழுந்து இந்த வாழைச்சு தெளிச்சு கோலம் போடணும்னு நினைச்சோம், ஆனா இந்த மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இது கொடுமை. ஐயோ மணி எத்தனை? 5:50. அத்தடி அத்தி அத்தடி அத்தி, என்ன இது? ராத்திரில நிம்மதியா தூக்கம் வந்தாதானே. அடிக்கிற குளிருக்கும் அப்பப்ப அப்பப்ப வெளியே எழுந்து போனா இப்படித்தான் விடிய விடிய தூங்காம விடிய கிளம்புறல நல்லா அசந்து உறக்க வருது. ஏன் சோனியா ஏட்டி அம்மையை எழுப்பி விட்டா என்னட்டி, ஏன்டி இப்படி பண்றீங்க? ஐயோ எல்லாரும் வாசல்ல கோலம் போட்டு போலவலே, என் வாசல் மட்டும் வெறிச்சோடி கிடக்குமே, நான் என்னத்த செய்வேன்? என்னது இது, வாசல்ல கோலம் போட்டிருக்கு, அதுவும் எவ்வளவு பெரிய கோலம், யாரு போட்டதுன்னு தெரியலையே. வசந்தியா இருப்பாளா? அவளைத்தான் இருப்பா, அவளை தவிர வேற யார் இந்த மாதிரி அழகழகா ரங்கோலி எல்லாம் விடுவா? அம்மா வசந்தி, வசந்தி இந்த வாசல்ல நீ அடி கோலம் போட்ட? ஏக்கா ஏக்கா, ஆமா காலையில நீ எத்தனை மணிக்கு எழுந்த? ஏய் நான் எழுந்து இப்பதாண்டி வெளியே வரேன். என்னக்கா சொல்ற, இவ்வளோ நேரமா தூங்குன? எப்பவும் எல்லா வருஷமும் நீ தான் மொத ஆளா எழுந்து கோலம் போடுவ, இந்த வருஷம் நீயே தூங்கிட்டேன்னு சொல்ற. இந்த வருஷம் நான் தான்க்கா தெருவுல மொத ஆளா கோலம் போட்டேன். இது எப்ப என் வாசல்ல யார்கிட்ட கோலம் விட்டது? ராத்திரியெல்லாம் எப்ப விடியும் எப்ப விடியும்னு 4 மணிக்கு அலாரம் வச்சு அலாரம் அடிக்குதா இல்லையான்னு பார்த்து பார்த்தே தூக்கம் வரலடி. சரியா விடிஞ்சு ஒரு 2, 2:30க்கா தான் நல்லா அசந்து தூக்கம் வந்துச்சு. அப்படியே தூங்கிட்டோம்ல இருக்கு. இப்ப 5:50க்கு தான் எழுந்தேன். அக்கா பசங்களா இருக்கும்க்கா, சோனியா சத்தியா போட்டு போலுவ. என்ன அவ்வளோலா? ஏட்டி அவ்வளோ இந்த சாப்பிட்ட தட்டை கூட இந்த எட்டை நவுத்தி வைக்க மாட்டாளுவ. அக்கா நீ தூங்குறேன்னு சொல்லி அவ்வளோ வேலை செஞ்சிருப்பாளுவ. நான் பெத்த மக்களா? இல்லையே, என்னால நம்ப முடியலையே. அவ்வளோதான் இருக்கும், வேற யாரு உன் வாசல்ல கோலம் விட போறா? நானும் இல்ல, இந்த லட்சுமியும் இல்ல, சின்ன பொண்ணு அவளை இனிமே தான் பார்க்க போறோம். அப்படியா? சரிம்மா சரிம்மா, சரி நான் போய் அவளை கேட்கறேன்னு. ஏக்கா ஒரே அக்கா வீடுடா கோலம் பார்க்க போலாம். நாங்க ரெண்டு பேரும் இந்த தெருவை முடிச்சிட்டோம். எல்லா வீட்டை விட வசந்தி வீட்டு கோலம் தான் ரொம்ப அழகா இருக்குக்கா. அப்படியாம்மா, இருக்கட்டும் இருக்கட்டும். தான் ஆமா நானும் பார்த்தேன், நல்லா தான் இருக்கு. நல்லா விளக்கு போட்டு சுத்தி மயில் மாதிரி அழகா இருக்கு. இந்த யாம்புலியோ தான் கலர் கோலப்பொடியெல்லாம் எதுவும் போடல போல இருக்கு. மார்கழி மாசம் கலர் கோலம் போட்டா தானே நல்லா இருக்கும் வாசம். சரி விவரம் தெரியாத பிள்ளை என்னமோ ஆத்தாவுக்கு முடியலன்னு கோலத்தை போட்டு வச்சது போல, அது வரையும் சந்தோஷம் தான். இன்னைக்கு இல்லைன்னா என்ன, இன்னும் 30 நாள் இருக்குல்ல. நான் தினம் தினம் நல்லா வித விதமா கலர் பொடியே போட்டு கோலத்தை விடு. என்னதான் இருந்தாலும் முத நாள் போடுற மாதிரி இருக்குமாடி. சரி நான் போய் வேலையை பாக்குறேன். பிள்ளைகளுக்கு சாப்பாடு வேற கொடுக்கணும், பள்ளிக்கூடத்துக்கு பரிச்சை வேற மூத்தவளுக்கு, அவளை சீக்கிரம் அனுப்பி விடணும். போயிட்டு வரேனே. ஆ சரிக்கா, சரி சரி. ஏம்மா என்ன அழகா கோலம் போட்டிருக்காளவ என் மவுளுவ. இந்த மாதிரி எல்லாம் அவளுக்கு வேலை செய்ய தெரியும், இது நமக்கு தெரியாம போயிடுச்சே. இவ்வளவு நல்லா நம்மள தான் இந்த கழுதிங்க ரெண்டு ஏமாத்திட்டு கிடந்திருக்குங்க. ஆஹா, இனிமே எப்படி அவ்வளோ வேலை வாங்குறேன்னு மட்டும் பாத்துக்கோ. வசந்தி கோலத்தை விட என் மௌளப்பட்ட கோலம் தான் அழகா இருக்கு. ஆனா என்ன குறை, கலர் பொடி தான் போடல. கலர் பொடியை போட்டிருந்தா நான் டாப்பு டக்கரா இருந்திருக்கும். வசந்தி எல்லார் வீட்டு கோலத்தையும் பார்த்தாச்சு, சின்ன பொண்ணு வீட்டு கோலத்தை பார்க்க வேணாமா? ஆமா லட்சு, வா வா சீக்கிரம் போலாம். சின்ன பொண்ணு என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல.
என்ன என்னவோ சத்தம் கேக்குது. அடி எருமை எருமை, ஏ வளர்ந்த மாடு, சின்ன பொண்ணு.
சொல்லு டார்லிங், சொல்லு.
டார்லிங்கா? ஏய் ஏய் எந்திரடி. ஐயோ, ஊர் உலகத்து பொம்பளை எல்லாம் காலையில எழுந்து வாச தெளிச்சு கோலம் போடுறாளுவ. ஐயோ, இவ என்ன இப்படி காலை கிளப்பிக்கிட்டு படுத்து கிடக்கா? இவளும் ஒரு பொம்பளைன்னு வீட்டுக்கு கூட்டியாந்துருக்கான் பாரு என் மோவா. எஸ் சாமி.
காலையிலே என்னை இப்படி எல்லாம் கொஞ்சாத டார்லிங்.
ஏய் ஏய், ஒழுங்கு மரியாதை எந்திரிக்க போறியா இல்ல தண்ணியை தூக்கி மூஞ்சில ஊத்துட்டுமா?
தண்ணி வேணாம், ஒரு கப்பு காப்பி கொடு டார்லிங்.
ஏய் பனமரம் பனமரம், எந்திரடி எந்திரி.
யார் அது இவ்வளவு காலங்கத்தாலே வந்து கத்திக்கிட்டு கிடக்கிறது காதுல? ஆஹா, குசு தலைவி வந்துட்டாப்புல இருக்கே. ஏய், ராத்திரியில இருந்தா என்ன தூங்க விடாம ஒரு நை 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 நைன்னு காதுகிட்டயே கத்திக்கிட்டு சும்மா அங்கேயும் இங்கேயும் கடிச்சுக்கிட்டு இருக்கிற 4 லிட்டர் ரத்தத்தையும் உறிஞ்சு எடுத்தீங்க. இப்ப விடியம் கிளம்புல என்னன்னா மாமியா மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்திருக்கீங்களா? ஏ கொச, இந்த சின்ன பொண்ணு சூடானா சுழு கொடுத்துருவ பத்துக்க, சாம ஓடிடு.
அடி வீணா போனவள, அடியே என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? வாசல்ல போய் பாருடி. இந்த ஊர் பொம்பளைங்கெல்லாம் என்ன பண்றாளுங்கன்னு வாசல்ல போய் பாரு.
அடுத்த வீட்டு பொம்பளை என்ன பண்ற, அடுத்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு பாக்குறது உன் வேலை, என் வேலை கிடையாது. ஒரு மனுஷால நிம்மதியை தூங்க விட்டியா? காலையில எதுக்கு வந்து டென்ஷன் பண்ற?
நிம்மதியா தூங்கணுமா? ஏண்டி இன்னைக்கு என்ன நாளு? நாள்ல யாருக்காவது தூக்கம் வருமாடி? நல்ல குடும்பத்து பொம்பளை எவளாவது தூங்குவாளா? நாத்த முடிச்சவள.
ஏன் இன்னைக்கு என்ன நாள்? ஏன் நல்ல குடும்பத்துல உள்ளவங்களா இன்னைக்கு தூங்காம என்ன பண்ணுவாங்க?
ஏ எருமை எருமை, என்னத்த சொல்றது? மார்கழி ஒண்ணுடி, மார்கழி ஒண்ணு. எல்லாரும் வாச தெளிச்சு அழகா கலர் கலரா கோலம் போட்டு வச்சிருக்காளுவ. என் வீட்டு வாச மட்டும் வெறிச்சோடி கிடக்கு. என்னத்த பண்றது, என்னாலையும் முடியல. இந்த என் வீட்டுல உள்ள ஒன்னாலையும் ஒரு வழியும் செய்ய முடியல. இப்படியே நீ பண்ணிக்கிட்டு கடை, என் மவனுக்கு இன்னொரு கல்யாணம் நான் பண்ணி வைக்கிறேனா இல்லையான்னு பாரு.
இப்ப எதுக்கத்த நீங்க ரொம்ப பேசுறீங்க? என்ன ஆச்சு இப்ப? என்ன ஆச்சு? நைட்டெல்லாம் ஒரே கொசு கடி, அது இல்லாம குளிர் வேற, தூக்கமும் வராம ஒழுங்கா சரியா படுக்கவும் முடியாம பாத்ரூமுக்கும் வீட்டுக்கும் பாத்ரூமுக்கும் வீட்டுக்கும் அழுதுதான் மிச்சமா போச்சு. இப்ப என்ன உங்களுக்கு என்ன கோலம் தானே போடணும்? உங்களுக்கு என்ன கோலம் வேணும்னு சொல்லுங்க. இத்த என்னத்த எதுக்கு எடுத்தாலும் ஏமா உனக்கு இன்னொரு கல்யாணம் இன்னொரு கல்யாணம்னு சொல்றீங்க?
ஆமாடி பின்ன, உன்னைய மாதிரி ஒண்ணுத்துக்கும் புண்ணியம் இல்லாதவளை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது? இந்த வீட்டு வேலை செய்ய எனக்கு எதுவும் கூட மாட ஒத்தாசை பண்ண என் மவனுக்கு நான் இன்னொரு கல்யாணம் பண்ணத்தான் போறேன்.
செல்லுக்குட்டியில அப்படியெல்லாம் அவசரப்பட்டு முடிவெடுக்காதடி செல்லம். உன்னை தாயகம் சேயகம் இருந்து உனக்கு தேவையானது எல்லாத்தையும் செய்யறதுக்கு இந்த சின்ன பொண்ணு இருக்கா. என்ன ஊர்ல உள்ளவெல்லாம் கோலம் போடுற அளவு? இப்ப பாருங்க, உங்க மருமக போடுற கோலத்தை பாருங்க. ஊரே அசந்து வாயில விரல வைக்கிற மாதிரி கோலம் போடுறேன். வாசல்ல உங்க மகத்தை அப்படியே அச்சு அசலா உரிச்சு வரைஞ்சு வைக்கிறேன்னா இல்லையான்னு பாருங்க.
இழிப்பா போட்டி.
என்னை அவ்வளவு மட்டமா நினைச்சுக்காதீங்க அத்தை. எனக்குள்ள பல திறமைகள் இருக்கு. என் திறமைகள் எல்லாம் வெளியே இறக்குனேன் அப்புறம் இந்த உலகம் தாங்காது பாத்துக்கோங்க. இன்னைக்கு என் திறமையை ப்ரூவ் பண்றதுக்கு உண்டான நேரம் வந்துருச்சு. அதனால நான் போய் உங்க மருமக யாருன்னு காமிக்கிறேன். சிங்க பொண்ணே சிங்க பொண்ணே கோலம் போட போகலாம். சின்ன பொண்ணே, உன் அத்தையை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு ஒரு கோலத்தோட நிப்பாட்டிட கூடாது. உன் கைக்கு எத்தனை வகையான கோலம் வருதோ எல்லா வகையான கோலத்தையும் இறக்கி தள்ளிடுடி.
முதல் கோலம் உலக உருண்டை கோலம். இந்த பக்கம் கோலம். எங்க இடம் இருக்கு? இங்க அத்தையை வரைஞ்சு விட்டுறலாம். இந்த மாதிரி எவ்வளவு கோலம் போட்டுருப்பால. என்ன ராணி, லட்சுமி, வசந்தி?
என்ன சின்ன பொண்ணு இது?
கோலம்.
இதுக்கு பேர் கோலமா? அலங்கோலமா இருக்கு. இதுக்கு பேர் கோலமாடி?
ஏய், இதுதாண்டி எனக்கு கோலம். உன் வேலையை பார்த்துட்டு போடி.
<laughs> சின்ன பொண்ணு, அது என்ன சூனிய பொம்மை?
ஆ ஆமா ஆமா, என் மாமியார் இருக்க இடம்ல ஜூனியம் செய்யற இடம் இல்லையா, அதனாலதான் சிம்பாலிக்கா ஜூனிய பொம்மை.
சின்ன பொண்ணு, அங்க பாரு, உன் மாமியை விளக்கமாத்த எடுத்துக்கிட்டு வராவ.
எதுக்கு? எதுக்கு எவ்வளவு அழகா கோலம் போட்டு வச்சிருக்கா, விளக்கு மத்த எடுத்துட்டு வரவள. இந்த கோலத்தை போட்டு எடுத்து போட்டு கின்னஸ் ரெக்கார்டுக்கு பதிவு பண்ண போறேன் நானு.
என்னன்னு சின்ன பொண்ணு, இந்த அளவுக்கு கேவலமா உலகத்துல யாரும் கோலம் போட முடியாதுண்ணா.
அது உனக்கு தான் லட்சுமி, எனக்கு இல்ல. உலகத்தையே கோலமாக வரைந்த ஒரே பெண்மணி சின்ன பொண்ணுன்னு கின்னஸ் ரெக்கார்டு கேட்க போறேன்.
கேட்கலாம் தான் கேட்கலாம், உனக்கு நல்லா கொடுப்பாவ. <laughs> சின்ன பொண்ணு, இருந்தாலும் உன்னைய மாதிரி யாரும் கோலம் போட முடியாதுடி.
போதும் போதும், என் கோலத்துக்கு கண்ணு வச்சதெல்லாம் போதும், கிளம்புங்க கிளம்புங்க. ஐயோ என்ன இது மழை பெய்யுது? ஐயோ என் கோலமெல்லாம் அழிய போகுது. ஐயோ எதையாவது உன்னை போட்டு மூடி வைக்கணுமே, கஷ்டப்பட்டு போட்டனே.
என்னடி கோலம் போட்டு 5 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள மழை வந்து கோலத்தெல்லாம் கலைக்குது. மார்கழி முத நாளே மழை ஆரம்பிச்சிடுச்சா? ஓ, என் பிள்ளை அழகா கோலம் போட்டாலே 5 நிமிஷம் கூட அதை பார்க்க முடியலையே. ஐயோ அக்கா, நான் வேற பார்த்து பார்த்து பக்குவமா விட்டனே அக்கா. நான் ஓடி போய் படுதா கிடுதா எது ஒரு எடுத்து போட்டு என் கோலத்தை மறைக்க போறேன்.
ஆனா போய் கோலத்துக்கு கூட எடுத்துட்டு வந்து பிடிக்க போறேன். உங்க கண்ணு போட்டுதான் என் கோலம் இப்படி ஆச்சு. போங்கடி.